புதுச்சேரியில் நடைபெற்ற இந்திய திரைப்பட விழாவில் சிறந்த திரைப்படமாக தேர்வு செய்யப்பட்ட குரங்கு பெடல் படத்தின் இயக்குனர் கமலக்கண்ணனுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி சங்கரதாஸ் சுவாமிகள் விருது ரூபாய் 1 லட்சம் ரொக்கப்பரிசு வழங்கி பாராட்டினார். புதுச்சேரியில் எம்ஜிஆர் சிலையை சேதப்படுத்திய சிறுவன் உட்பட 2 இளைஞர்களை சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை பதுக்கி வைத்திருந்த இருவரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் 2 லட்சம் மதிப்பிலான போதை வஸ்துகளை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை, நவதர்ஷன் திரைப்படக் கழகம் மற்றும் அலையன்ஸ் பிரான்சிஸ் இணைந்து ஆண்டுதோறும் இந்திய திரைப்பட விழாவை நடத்துவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான இந்திய திரைப்பட விழா அலையன்ஸ் பிரான்சிஸ் கலையரங்கில் நேற்று துவங்கியது. செய்தி மற்றும் விளம்பரத்துறை இயக்குனர் தமிழ்ச்செல்வன் வரவேற்றார். அமைச்சர் லட்சுமி நாராயணன், அலையன்ஸ் பிரான்சிஸ் தலைவர் சதீஷ் நல்லாம், நவதர்ஷன் திரைப்படக் கழக செயலர் பழனி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார். சிறப்பு அழைப்பாளராக முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு கடந்த 2022ஆம் ஆண்டின் சிறந்த திரைப்படமாக தேர்வு செய்யப்பட்ட குரங்கு பெடல் படத்தின் இயக்குனர் கமலக்கண்ணனுக்கு சங்கரதாஸ் சுவாமிகள் விருது ரூபாய் 1 லட்சம் ரொக்கப்பரிசு வழங்கி பாராட்டினார். விழாவில் அரசு செயலர் கேசவன், சினிமா இயக்குனர் ராசி அழகப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவினை தொடர்ந்து குரங்கு பெடல் திரைப்படம் திரையிடப்பட்டது. நாளை 5ஆம் தேதி RRR Telugu, 6ஆம் தேதி அறிவிப்பு மலையாளம், 7ஆம் தேதி டோனிக் வங்காளம், 8ஆம் தேதி மேஜர் இந்தி ஆகிய படங்கள் திரையிடப்படுகின்றன.
கமர்ஷியல் படங்கள்லேயே தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் சமூக அக்கறையோடு தான் கமர்ஷியல் படங்களே பெரும்பான்மையான படங்கள் இருக்குது. ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் இல்லாமல், பொலிட்டிக்கல் ஐடியா இல்லாமல் நீங்கள் வந்து தமிழில் ஒரு சினிமா எடுத்து வெற்றி பெறது வந்து சாத்தியமே இல்லை.
புதுச்சேரி மங்கலம் தொகுதிக்குட்பட்ட சிவரானந்தங்கம் பகுதியை அமைந்துள்ள தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் சிலையை கடந்த மாதம் நள்ளிரவில் மர்ம நபர்கள் சேதப்படுத்தினர். இது தொடர்பாக அதிமுக நிர்வாகிகள் அளித்த புகாரின் பேரில் காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி உத்தரவின் பேரில் மங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது எம்ஜிஆர் சிலை அருகே இருந்த கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்ததில் அதே பகுதியைச் சேர்ந்த சிறுவன் மற்றும் சாரதி 19, பூவரசன் 20 என்பது தெரியவந்தது. இதனையடுத்து ரெயின்போ நகரில் பதுங்கியிருந்த மூவரையும் கைது செய்து போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இருவரையும் சிறையில் அடைத்தனர். விசாரணையில் மதுபோதையில் எம்ஜிஆர் சிலையை சேதப்படுத்தியது தெரியவந்தது. மேலும் சிறுவனை சீர்திருத்த பள்ளியில் சேர்த்தனர்.
புதுச்சேரியில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் கஞ்சா, கூலிப், ஹான்ஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்களின் பழக்கத்தால் சீரழிந்து வருகின்றனர். காவல்துறையினரும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் லாஸ்பேட்டை பெத்துசெட்டிப்பேட் சுப்பிரமணியர் கோவில் தெருவில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் பெரிய அளவில் பதுக்கி வைத்திருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் வந்தது. இதனையடுத்து லாஸ்பேட்டை மற்றும் சிறப்பு அதிரடி போலீசார் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு விரைந்து சென்று சந்தேகப்படும்படி நின்றிருந்த செந்தில் வேலவன் மற்றும் முகேஷ்குமார் ஆகிய இருவரை விசாரித்தனர். விசாரணையில் பெங்களூரில் இருந்து ஹான்ஸ், கூலிப், பான் மசாலா போன்ற போதைப் பொருட்களை வாங்கி வந்து புதுச்சேரியில் விற்பனை செய்ய பதுக்கி வைத்திருந்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து இருவர் மேலும் வழக்கு பதிவு செய்து கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் 2 லட்சம் மதிப்பிலான போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
அண்ணா சிவில் கொஞ்சம் பீந்துங்க, ஒரே அதே மாதிரி இருக்கும். யூனிஃபார்ம் வந்துட்டு சிவில் கொஞ்சம் பீந்துங்க.
புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வெளியிட்டுள்ள எச்சரிக்கை பதிவில், பிரபல தனியார் வங்கிகள், நிதி நிறுவனங்களின் பெயரை கூறி குறைந்த வட்டியில் கடன் வாங்கி தருகிறோம் என மர்ம நபர்கள் பலரிடம் கூறி வருகின்றனர். அதன்படி புதுச்சேரியில் கடந்த 5 மாதங்களில் 132 பேரிடம் ரூபாய் 1.82 கோடி மோசடி நடைபெற்றுள்ளது. திடீரென குறிப்பிட்ட வங்கியில் இருந்து கடன் வழங்கும் பிரிவின் மேலாளர் பேசுவதாக கூறுவதுடன் குறைந்த வட்டியில் உங்களுக்கு கடன் வாங்கி தருவதாகவும் மர்ம நபர் உறுதியளிப்பார். மேலும் கடன் பெற ஜாமீன்தாரர்கள் தேவையில்லை என்றும் வங்கி பரிவர்த்தனையை வைத்து கடன் தருவதாகவும் கூறுவார். காப்பீடு, பதிவு செயல்முறை கட்டணம் என ஒவ்வொருவரிடமும் அவர்களுடைய அவசர தேவையை புரிந்து கொண்டு ரூபாய் 2000 முதல் ரூபாய் 16 லட்சம் வரை இணையதளம் மூலம் மோசடி நடந்துள்ளது. எனவே பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் கடந்த 2011ஆம் ஆண்டில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி அமைக்கப்பட்டது. அதன் நிறுவன தலைவராக தற்போதைய புதுவை முதல்வர் என். ரங்கசாமி உள்ளார். இந்நிலையில் கட்சிக்கான முக்கிய நிர்வாகிகள் நியமிக்கப்படாமல் இருந்து வந்தனர். கடந்த மக்களவைத் தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் ரீதியில் பிரசாரம் நடைபெறவில்லை என்றும் கூறப்பட்டது. இந்த நிலையில் புதுவை மாநில என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் நியமனம் குறித்து ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. கட்சியின் மாநில செயலர் NSJ Jayapal முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் அமைச்சர்கள் ஜெயக்குமார், லட்சுமி நாராயணன், பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, எம்எல்ஏக்கள் KSP Ramesh, Bhaskar என்கிற தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன் மற்றும் மூத்த தலைவர்கள் பக்தவச்சலம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கட்சியை பலப்படுத்தவும் தொகுதி வாரியாக கட்சி நிர்வாகிகளை நியமிப்பது குறித்தும் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. மேலும் புதுவையில் உள்ள 30 சட்டப்பேரவை தொகுதிகளிலும் கட்சியின் பொறுப்பாளர்கள் கூட்டத்தை கூட்டவும் முடிவு செய்யப்பட்டது.
புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி அரசு மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவில் ஒரே படுக்கையில் 3 பேர் படுக்கும் நிலையுள்ளது. இதனால் பல நோயாளிகள் தரையில் படுத்துள்ளனர். தற்போது டெங்கு காய்ச்சல் பரவி வரும் நிலையில் நோயாளிகளை ஒரே இடத்தில் படுக்க வைப்பது சரியல்ல. துணைநிலை ஆளுநர் இதில் தலையிட்டு நோயாளிகளுக்கு கூடுதல் படுக்கைகள் உள்ளிட்ட வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும். அரசு சார்பு நிறுவன ஊழியர்களுக்கான ஊதிய நிலுவையை உடனே வழங்க வேண்டும். புதுச்சேரியில் திறந்தவெளி விளம்பரங்களை அரசு தடுக்காமல் இருப்பது சரியல்ல என குறிப்பிட்டுள்ளார். புதுச்சேரி ஜிப்மரில் பிஎஸ்சி நர்சிங் படிப்பில் பெண்கள் 85, ஆண்கள் 99 என 94 இடங்களும், பிஎஸ்சி அலைடு ஹெல்த் சயின்ஸ் பாடப்பிரிவுகள் 87 இடங்களும் என மொத்தமாக 181 இடங்கள் உள்ளன. இந்த இடங்களுக்கான மாணவர் சேர்க்கை ஆண்டுதோறும் நீட் தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் நிரப்பப்பட்டு வருகிறது. இந்நிலையில் 2024-25 கல்வியாண்டு பிஎஸ்சி நர்சிங் மற்றும் பிஎஸ்சி அலைடு ஹெல்த் பாடப்பிரிவுகளுக்கான மாணவர் சேர்க்கைக்கு ஜிப்மர் இணையதளத்தில் நேற்று முன்தினம் முதல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருகிறது. இப்பாடப்பிரிவுகளுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் தேதி வரும் அக்டோபர் 24ஆம் தேதி மாலை 4 மணிக்கு நிறைவடைகிறது. இதற்கு நீட் தேர்வில் தகுதி பெற்ற மாணவர்கள் ஜிப்மர் இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். தகுதியான மாணவர்களின் பட்டியல் வரும் நவம்பர் 8ஆம் தேதியோ அல்லது அதற்கு முன்பாகவோ ஜிப்மர் இணையதளத்தில் வெளியிடப்படும். மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு பின்னர் அறிவிக்கப்படும். நவம்பர் 25ஆம் தேதி முதல் வகுப்புகள் துவங்கும் என ஜிப்மர் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரி மாநிலம் காவல்துறையில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளராக பதவி வகித்து வருபவர் IPS அதிகாரி அனிதா ராய். பவர் லிப்டிங் வீராங்கனையான இவர் தேசிய அளவில் பதக்கம் வென்ற முதல் பெண் IPS அதிகாரி ஆவார். ஏற்கனவே 2002ஆம் ஆண்டு டெல்லி மாநிலத்தில் நடைபெற்ற பவர் லிப்டிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கப்பதக்கமும், மகாராஷ்டிராவில் நடைபெற்ற மாஸ்டர் தேசிய பவர் லிப்டிங் சாம்பியன்ஷிப் போட்டியிலும் வெள்ளிப் பதக்கம் வென்று அசத்தியுள்ளார். இந்த நிலையில் தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற காமன்வெல்த் வலுதூக்கும் போட்டியில் 63 கிலோ எடை பிரிவில் இந்திய அணி சார்பில் பங்கேற்று தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். அனிதா ராய் IPS அதிகாரியின் கணவர் புதுச்சேரி காவல்துறையில் DIGயாக பதவி வகித்து வரும் பிரிஜேந்திர குமார் யாதவ் என்பதும் அவரது லிப்டிங் வீரர் என்பதும் குறிப்பிடப்பட்டது. வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் வில்லியனூர் கொம்யூன் மூலம் மேற்கொள்ளப்பட வேண்டிய வளர்ச்சிப் பணிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இன்று காலை நடந்தது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் வில்லியனூர் கொம்யூன் ஆணையர் ரமேஷ், செயற்பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் சத்யநாராயணா மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அப்போது வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட Thillai Nagar, Manaveli, SMV Puram, Sultanpet, Rahmath Nagar, ஒதியம்பட்டு, நடராஜன் நகர், மூலக்கடை, முத்துப்பிள்ளையபாளையம், பட்டாணிக்களம், ஓம்சக்தி நகர், வசந்தம் நகர், உத்தரவாணிப்பேட், பெரியபேட், அம்பேத்கர் நகர், ஆத்துவாய்க்கால்பேட் ஆகிய பகுதிகளில் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் சாலை, கழிவுநீர் வாய்க்கால், குடிநீர் குழாய் அமைத்தல் போன்ற பணிகளை துரிதாக செய்து முடிக்க வலியுறுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜா பெருமாள் ஆலயத்தில் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையொட்டி மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மூலவர் வரதராஜா பெருமாள் திருப்பதி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வரிசையில் நின்று பெருமானை வழிபட்டு பிரசாதங்கள் பெற்று சென்றனர். மேலும் மாலை வரதராஜா பெருமாள் சுவாமி உட்புறப்பாடு நடைபெறுகிறது. நவராத்திரி கொலு உற்சவமும் தினந்தோறும் நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி சந்தனாராமன் செய்திருந்தார். தீபாவளிக்குள் நியாய விலைக்கடைகள் மூலம் இலவச அரிசி விநியோகிக்கப்பட உள்ளதாக முதல்வர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். குறிப்பிட்ட காலத்துக்குள் திட்டத்தை செயல்படுத்தாவிட்டால் போராட்டம் நடைபெறும் என காங்கிரஸ் உட்பட எதிர்க்கட்சிகள் சார்பில் அறிவிக்கப்பட்டது. இதனிடையே பொதுமக்களுக்கு இலவச அரிசி 20 கிலோ, பருப்பு 1 கிலோ என மானிய விலையில் அத்தியாவசிய பொருட்கள் விநியோகிக்க ரூபாய் 250 கோடி ஒதுக்கப்பட்டு துணைநிலை ஆளுநர் மூலம் மத்திய அரசின் ஒப்புதல் பெறப்பட்டதாக கூறப்படுகிறது. அதன்படி இலவச அரிசி விநியோகம் குறித்து மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலவச அரிசி விநியோக திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து சில தினங்களுக்கு முன்பு அதிகாரிகளுடன் முதல்வர் ரங்கசாமி ஆலோசனை நடத்தினார். இலவச அரிசியை பைகளில் அடைத்து பயனாளிகளின் வீடுகளுக்கே நேரடியாக விநியோகிக்கவும், புதுவை அரசு சார்பு நிறுவனம் மூலம் பருப்பு உள்ளிட்டவற்றை விநியோகிக்கவும் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தீபாவளிக்குள் புதுவையில் இலவச அரிசி விநியோகம் தொடங்கும் என்றும் நியாய விலை கடைகளை திறக்கவும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள தனியார் பள்ளிகளில் படிக்கும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவர்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசால் வழங்கப்படும் உதவித்தொகை குறித்து தனியார் பள்ளிகளுக்கு ஆலோசனைக் கூட்டம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற நிலையில் தனியார் கல்லூரி நோடல் அதிகாரிகளுடனான விழிப்புணர்வு ஆலோசனைக் கூட்டம் லாஸ்பேட்டையில் உள்ள உயர் மற்றும் தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகம் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் உயர்கல்வி துறை அதிகாரிகள், ஆதி திராவிடர் நலத்துறை அதிகாரிகள், அரசு மற்றும் தனியார் கல்லூரி நோடல் அதிகாரிகள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், ஆதி திராவிடர் நலத்துறை மூலம் கல்லூரிகளுக்கு காலதாமதம் இல்லாமல் கட்டணம் வழங்கப்பட்டு வருகிறது. தனியார் கல்லூரி நிர்வாகிகள் ஆதிதிராவிடர் மாணவர்களிடம் கல்வி கட்டணம் கேட்டு துன்புறுத்தக்கூடாது, அவர்களை தனியாக நிறுத்தக்கூடாது என்றும் எதுவாக இருந்தாலும் அவர்களது பெற்றோர்களை அழைத்து தெரிவிக்க வேண்டும் உட்பட பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் முதுநிலை மருத்துவ கல்வி பயிலும் ஆதிதிராவிட மாணவர்களுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் பயிற்சி உதவித்தொகை 45,000 சில கல்லூரிகள் வழங்குவதில்லை என புகார் வந்துள்ள நிலையில் அரசு உத்தரவை மீறும் தனியார் கல்லூரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி பள்ளி கல்வித்துறையின் கீழ் நேரடி நியமனத்திற்காக கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி 67 விரிவுரையாளர்கள் பதவிக்கு 42 நபர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள். அவர்களில் புதுச்சேரியில் 28 நபர்களுக்கும், காரைக்காலில் 3 நபர்களுக்கும், மாகியில் 9 நபர்களுக்கும் மற்றும் ஏனாமில் 2 நபர்களுக்கும் என மொத்தம் 42 நபர்களுக்கு இன்று பணி ஆணை வழங்கும் நிகழ்ச்சி சட்டப்பேரவையில் உள்ள முதல்வர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி ஆணைகளை வழங்கி வாழ்த்தினார். அப்போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், கல்வி அமைச்சர் நமச்சிவாயம், கல்வித்துறை செயலர் ஜவஹர், கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி மற்றும் துறை அலுவலர் உடனிருந்தனர். புதுவை மாநிலத்தில் 4 பிராந்தியங்கள் உள்ளன. அவற்றில் ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் புதுச்சேரி, காரைக்கால் பிராந்திய அளவிலேயே பணியிட மாற்றம் செய்யப்பட்டு வருகின்றனர். ஆசிரியர்கள் பணியிட மாற்றத்திற்கான கொள்கை தற்போதுதான் புதுவை அரசால் வகுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பள்ளி ஆசிரியர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டதற்கு ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் கடந்த 3 ஆண்டுகளுக்கும் மேலாக புதுச்சேரியை சேர்ந்தவர்கள் காரைக்காலில் பணிபுரியும் நிலையில் அவர்கள் வயது முதிர்வு உள்ளிட்ட காரணங்களுக்காக வசிப்பிட பகுதிகளுக்கே பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்தது. பணியிட மாற்றத்துக்கான ஆதரவு எதிர்ப்பு காரணமாக பணியிட மாறுதல் உத்தரவை செயல்படுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டது. இந்த நிலையில் தற்போது 234 பட்டதாரி தமிழ் ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் பணியிட மாறுதல் செய்யப்பட்டவர்களுக்கு பதவி உயர்வும் அளிக்கப்பட்டுள்ளதாக ஆசிரியர்கள் வட்டாரங்கள் தெரிவித்தன. நமது காலப்பட்டு தொகுதியின் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு PML Kalyanasundaram அவர்கள் கடந்த 2011 முதல் 2016 வரை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது லாஸ்பேட்டையில் ரூபாய் 6 கோடி செலவில் மத்திய அரசின் பங்களிப்புடன் பல்நோக்கு உள்விளையாட்டு அரங்கம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டு 2016ஆம் ஆண்டு வெற்றிகரமாக கட்டி முடிக்கப்பட்டது. இருப்பினும் அடுத்த பதவிக்கு வந்தவர்கள் அதனை கிடப்பில் போட்டதால் 6 கோடி ரூபாய் செலவில் உள்விளையாட்டு அரங்குகள் கட்டப்பட்டு விளையாட்டு வீரர்கள் பயன்படுத்தாத நிலையில் இருந்தது.
மீண்டும் நமது சட்டமன்ற உறுப்பினர் திரு PML Kalyanasundaram அவர்கள் 2021ஆம் ஆண்டு பொறுப்பேற்ற பிறகு லாஸ்பேட்டை உள் விளையாட்டு அரங்கத்தை விளையாட்டு வீரர்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற முற்போக்கு எண்ணத்தில் கடந்த 14/3/2024 அன்று ரூபாய் 1.5 கோடி செலவில் பறவைகள் உள்ளே வராதபடி பாதுகாப்பு வலைகள் அமைத்தல் மற்றும் மரத்தினால் தரைத்தளம் அமைத்தல் ஆகிய பணிகளுக்காக பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். மேற்கண்ட பணிகள் நிறைவு பெற்று வீரர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான திறப்பு விழா இன்று 4/10/2024 பிற்பகல் 12:30 மணியளவில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாண்புமிகு முதலமைச்சர் திரு என் ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் ஆர் செல்வம், உள்துறை கல்வி மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு ஏ நமச்சிவாயம் மற்றும் காலப்பட்டு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு PML Kalyanasundaram ஆகியோரின் முன்னிலையில் திறந்து வைத்து தேசிய விளையாட்டு தின போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை செயலர் திரு அமர்நாத் ஆர் தல்வாடே IAS அவர்கள், இயக்குனர் திருமதி பி பிரியதர்ஷினி அவர்கள், இணை இயக்குனர் திரு வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அரசு ஊழியர்கள் குடியிருப்போர் மற்றும் நாவர்குளம் வார்டு குடியிருப்போர் நலசங்க நிர்வாகிகள், பாரதிய ஜனதா கட்சியினர், விளையாட்டு வீரர் வீராங்கனைகள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன்துறை திரு சுப்பிரமணியன் அவர்கள் மேற்கொண்டார். தமிழ் திரை உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படும் நடிகர் ரஜினிகாந்த் கடந்த சில நாட்களாக உடல் நலம் பாதிக்கப்பட்டு சென்னை அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் உடல் நலம் பெற வேண்டி உலகம் முழுவதும் உள்ள அவரது ரசிகர்கள் ஆலயங்களில் பல்வேறு சிறப்பு வழிபாடு மற்றும் பிரார்த்தனைகளை செய்தனர். இதன் ஒரு பகுதியாக ரஜினியின் தீவிர ரசிகரும் புதுச்சேரி மாநில ரஜினி ரசிகர் மன்ற இணைச் செயலாளர் ஆட்டுப்பட்டி பாஸ்கர் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட ரசிகர்கள் ரஜினிகாந்த் உடல் நலம் பெற வேண்டி மறைமலை அடிகள் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்தனர். பின்னர் நடிகர் ரஜினிகாந்த் பூரண குணம் பெற்று நலமுடன் மீண்டும் வீடு திரும்ப வேண்டும் என மனம் உருகி வேண்டி தீச்சட்டி எடுத்து பிரார்த்தனை செய்தனர். இதில் புதுச்சேரி ரஜினி தலைமையில் ரசிகர் மன்ற நிர்வாகிகள் மற்றும் ரஜினி ரசிகர்கள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி ரஜினி நலம் பெற அனைவரும் வேண்டிக் கொள்ளுங்கள் என ரசிகர்கள் பொதுமக்களிடம் கேட்டது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இதில் மாநில செயலாளர் பிரபாகர், இணை செயலாளர் ஜோதிகுமார், துணை செயலாளர் கோபி, ரமேஷ், கலை கதிரவன், மோகன், ஆன்மீக நற்பணி மன்ற தலைவர் ஓம் சக்தி ரமேஷ், தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்க பொதுச் செயலாளர் செல்வகுமார், நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு மணிகண்டன், விக்கி, அருண், ஆதித்யா, தினேஷ், தமிழ் ஜெகதீசன், சுரேஷ், லலிதன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அதனால் வந்து அவர் திஷ்டி பாட்டு மாதிரி இதுவும் ஒரு நல்லதுன்னு நினச்சிக்கிறோம் நாங்கள். தலைவர் வந்து பழைய மாதிரியே உடல்நல பரிபூர்ணமாக குணமாகி வந்து இன்னும் படம் நடிப்பார். இதை வந்து நாங்கள் வெற்றியாக அதை வந்து நாங்கள் கொண்டாடுவோம். இந்த வேட்டையன் படத்துக்குள்ளே தலைவர் டிஸ்சார்ஜ் ஆகி.
புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் கொம்பியூன் பஞ்சாயத்து மூலம் மங்கள தொகுதிக்குட்பட்ட அன்பு நகர் விரிவாக்கத்திற்கு சிமெண்ட் சாலை அமைத்தல், அண்ணாமலை நகர், அன்பு நகர், ரமணா நகர் உட்புற சாலைகளுக்கு தார் சாலை அமைத்தல், லட்சுமி நகர் மற்றும் மூகாம்பிகை நகர் விரிவாக்கத்திற்கு சாலை அமைப்பதற்காக சுமார் ரூபாய் 1 கோடி செலவில் பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் வேளாண் துறை அமைச்சருமான தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் ரங்கமன்னார் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அப்பொழுது ஊர் மக்கள் கடந்த காலங்களில் எங்கள் பகுதியில் தார் சாலை வசதி போடப்படாமல் கிடப்பில் கடந்த தார் சாலை வசதிகளை செய்து கொடுத்ததற்கு அமைச்சருக்கு நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட திருவள்ளுவர் நகர் பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் கோவிலில் நவராத்திரி பெருவிழா துவங்கியது. நவராத்திரி கொலுவின் முதல் நாளையொட்டி மகா கணபதி சிறப்பு ஹோமம் உட்பட சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து துர்க்கை அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நவராத்திரி முதல் நாள் பூஜை ஒட்டி நடைபெற்ற குங்கும அர்ச்சனை நிகழ்ச்சிகள் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். புதுச்சேரி பாரதியார் பல்கலைக்கூடம் கலைஞர்கள் சார்பில் இசை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. முதல் நாள் துவங்கி 9 நாட்களும் சிறப்பு பூஜைகளும் ஒவ்வொரு நாளும் அம்மன் சிறப்பு அலங்காரத்திலும் காட்சியளிக்க உள்ளார். மேலும் ஒவ்வொரு நாளும் இசை கச்சேரி உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. நவராத்திரி விழாவையொட்டி நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சிகளில் ஏராளமான பக்தர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கு ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி ஞானவேலு தலைமையில் கோவில் அறங்காவலர் குழுவினர், அர்ச்சகர், ஊர் பொதுமக்கள் மற்றும் அப்பகுதி இளைஞர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தட்டாஞ்சாவடியில் புனித பாத்திமா அன்னை ஆலயம் உள்ளது. இதன் 70வது ஆண்டு பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. பேராயரின் பதிலி கல்வித்துறை பீட்டர் ராஜேந்திரன் கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து கோவில் பங்குத்தந்தை ஆரோக்கியதாஸ் தலைமையில் திருப்பலி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சேவியர் கிளாடிஸ், அருள் திரு தவரிமுத்து ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தினமும் காலை மற்றும் மாலையில் சிறப்பு திருப்பலியும் சிறிய தேர்பவனியும் நடைபெற்றது. இதன் முக்கிய நிகழ்ச்சியாக வரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை பெருவிழா ஆடம்பர கூட்டு திருப்பலி நடைபெறுகிறது. இதனை சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட முன்னாள் பேராயர் சின்னப்பா ஆடம்பர தேர்பவனியை துவக்கி வைக்கிறார். இதில் அனைத்து பங்கு இறைமார்கள் பங்கேற்பார்கள் என கூறப்பட்டுள்ளது.
ஊசூடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் இயங்கும் அரசு பள்ளிகளுக்கு பல ஆண்டு காலமாக எவ்வித பெயருமின்றி இருந்து வந்த நிலையில் அமைச்சர் சரவணகுமார் முயற்சியில் தேசிய தலைவர்களின் பெயர் சூட்டி அதன் பெயர் பலகை திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சரவணகுமார் கலந்து கொண்டு பெயர் பலகையினை திறந்து வைத்தார். இதில் கரசூரில் உள்ள பகத்சிங் அரசு தொடக்கப்பள்ளி, துத்திப்பட்டில் உள்ள திருப்பூர் குமரன் அரசு தொடக்கப்பள்ளி, சேத்தநத்தம் பகுதியில் உள்ள சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அரசு தொடக்கப்பள்ளி, அரசூரில் உள்ள APJ Abdul Kalam அரசு தொடக்கப்பள்ளி ஆகிய பள்ளிகளில் பெயர் பலகையினை திறந்து வைத்து சிறப்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர்கள், தொகுதி பாஜக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முதலியார்பேட்டையில் உள்ள சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தில் வள்ளலார் பிறந்த நாள் விழா மற்றும் ராமலிங்க சுவாமி மடத்தின் 76ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. மடத்தின் அறங்காவலர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பாமக மாநில செயலாளர் கணபதி, பாஜக மாநில செயலாளர் வெற்றிச்செல்வன், சமரச சுத்த சன்மார்க்க சங்க தலைவர் கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து மாணவி தேஜாஸ்ரீ பரதநாட்டிய நிகழ்ச்சி, சண்முகப்பிரியா மணிமாறன் தலைமையில் திருவருட்பா வீணை நிகழ்ச்சி மற்றும் சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வள்ளலார் பக்தர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட நயினார் மண்டபம் மூகாம்பிகை நகரில் புதிதாக அருள்மிகு திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருப்பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சி முதலியார்பேட்டை தொகுதி பொறுப்பாளரும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினருமான சத்யராஜ் கோவில் திருப்பணிக்காக ரூபாய் 1 லட்சம் நன்கொடையாக ஆலய திருப்பணி நிர்வாகிகளிடம் வழங்கினார். அப்போது பாஜக நிர்வாகி மீனாட்சி சுந்தரம், துரைராஜ், முரளி, கிருஷ்ணசாமி, சரவணன், கொளஞ்சியப்பர் மற்றும் ஆலய நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதுச்சேரியில் நடைபெற்ற இந்திய திரைப்பட விழாவில் சிறந்த திரைப்படமாக தேர்வு செய்யப்பட்ட குரங்கு பெடல் படத்தின் இயக்குனர் கமலக்கண்ணனுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி சங்கரதாஸ் சுவாமிகள் விருது ரூபாய் 1 லட்சம் ரொக்கப்பரிசு வழங்கி பாராட்டினார். புதுச்சேரியில் எம்ஜிஆர் சிலையை சேதப்படுத்திய சிறுவன் உட்பட 2 இளைஞர்களை சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை பதுக்கி வைத்திருந்த இருவரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் 2 லட்சம் மதிப்பிலான போதை வஸ்துகளை பறிமுதல் செய்தனர்.